ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்.
ஆனா உங்களுக்கு என்னைக்காவது தோணியிருக்கா? ரொம்ப இது நம்ம 2 பேர் மட்டும் டெய்லி இந்த மாரி சமைச்சுக்கிட்டே இருக்கோமே.
நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சாப்பாடு.
அதுவும் இல்லாம இந்த தயிர் சாதம்லாம் வீட்ல பண்ற அந்த ஒரு டேஸ்ட் வந்து அப்படியே இருக்குன்னே சொல்லலாம்.
பசிக்கு வந்துட்டு ஜாதி மதம் எந்த வேறுபாடுமே இல்லை. பசி வந்து
முழுக்க முழுக்க ஃப்ரீ. அதுவும் இல்லாம நம்ம எவ்வளோ கேட்டாலும் இல்லங்கிற வார்த்தையே அவங்க வாயில இருந்து வரவே மாட்டேங்குதுங்க.
இப்போ நம்ம ரோட் சைட் பீப்புள் நம்ம சாப்பாடு கொடுக்கும்போது நிறைய பேர் எங்களை கேட்பாங்க, நீங்கள் சோம்பேறியா ஆக்குறீங்க, அவங்க வேலை இல்லாத ரோட்ல உட்காந்துருக்கா, நீங்கள் சாப்பாடு கொடுத்து இன்னும் அவங்களை சோம்பேறியா.
ம்.
சரி, நம்மளோட கான்செப்ட் என்ன, அவங்க சோம்பேறியாவே இருக்கட்டும், ஆனால் பசியா இருக்குது. வணக்கம் மேம், என்னுடைய பேர் கிளமண்ட், அன்பின் பாதை ட்ரஸ்டோட ஃபவுண்டர். கொரோனா டைம்ல எங்கெல்லாம் சாலையோர மக்கள், ஆதரவற்ற மக்கள், வயசான தாத்தா பாட்டிகள் அவங்களாம் இருக்காங்க, அவங்க இடத்துக்கே நம்ம போயிட்டு அந்த சாப்பாடை நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்.
3 வேளை யாரும் பெரிய பெரிய ஆளும் வந்து சாப்பிட்றாங்க. ஏன்னா இந்த அன்பின் பாதம் வந்து எங்களுக்கு ஒரு வேலை இல்லாதவங்க பசியை போக்குறாங்க.
இங்க வந்து பாத்தீங்கன்னா டெய்லியுமே காலையில பிரேக்ஃபாஸ்டா இருக்கட்டும், அதே மத்தியானம் லஞ்சா இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 200-300 பேருக்கு மேல சாப்பிட்டு போறாங்க. அதாவது சாப்பாடு வழி இல்லாதவங்களா இருக்கட்டும், இல்ல உடம்பு முடியாதவங்களா இருக்கட்டும், வயசானவங்களா இருக்கட்டும், அதே நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கூல் குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாருமே ஆபீஸ் போறவங்க கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு லஞ்ச் கொண்டு வரலன்னா ஆப்போசிட்ல இருக்கவங்களாம் இங்கதான் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நீங்க 2 பேர் தான் இவங்க இவ்ளோ பேருக்குமே சமைக்கிறீங்களா?
ஆமா.
ஆனா உங்களுக்கு என்னைக்காவது தோணியிருக்கா? ரொம்ப இது நம்ம 2 பேர் மட்டும் டெய்லி இந்த மாரி சமைச்சுக்கிட்டே இருக்கோமே.
அந்த கஷ்டம்லாம் இல்ல. நாங்க அது மாரி நினைக்கல. நாங்க வந்து செஞ்சு குடுக்குறோம். அவங்களுக்கு அதுல
அவங்க சாப்பிடுறத பார்த்தோனே உங்களுக்கு எல்லாமே மறந்துருதா?
செஞ்சு சந்தோஷம் போடுறோம். மதியானம் சமைச்சு சந்தோஷம்.
ஓகே.
நல்லா பழக்கிட்டாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் யார்ட்டையும் சண்டை போடல அவங்க.
இப்போ நம்ம காலையில பிரேக்ஃபாஸ்ட்டும் மத்தியானம் லஞ்சும் நம்ம
தானத்திலே ரொம்ப சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் எப்போ உங்களுக்கு தோணுச்சு?
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். இப்போ வந்து நாங்கள் முதல் கொரோனா டைம்ல தான் ஆரம்பிச்சோம். ஸோ தேடி தேடி போய் கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன நினைச்சோம்னா, அவங்க வந்து ஒரு சாப்பாடு வந்து ஒரு நிம்மதியாக சாப்பிட முடியல. மழை இருக்கும், வெயில் இருக்கும். இந்த மழையிலையோ வெயிலையோ நம்ம சாப்பாடு கொடுத்தாலும் சில நேரத்தில் தண்ணி இருக்காது அவங்க. ஸோ நாங்கள் என்ன நினைச்சோன்னா, அவங்கள நம்மளே ஒரு இடத்துக்கு வர வச்சு நல்லா டேபிள் போட்டு மரியாதையாக சேர் போட்டு அவங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு தட்டு கொடுத்து அவங்களுக்கு டம்ளரில் தண்ணி கொடுத்து சாப்பாடு கொடுக்கணும்னு ஒரு யோசனை வந்தது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அன்பின் பாதை அன்னச்சத்திரம் வந்து நம்ம ஆரம்பிச்சு இந்த இடத்துல வந்து அவங்கள உட்கார வச்சு செப்பரேட்டாக அவங்களுக்கு தட்டு கிளாஸு கொடுத்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சாப்பாடு மீல்ஸ் மாதிரி நம்ம கொடுப்போம்.
சாப்பாடு வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இவ்வளோ பேருக்கு குடுக்குறாங்க, அதனால வந்துட்டு டேஸ்ட் இருக்காது, சும்மா ஏனோ தானோன்னு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாம ஒரு ஹைஜீனிக் ஹோட்டல்ல சாப்பிட்டா எந்த அளவுக்கு ஃபுட்டு சூப்பரா இருக்குமோ அந்த அளவுக்கு ஃபுட்டு அவ்வளோ சூப்பரா இருக்கு. அதுவும் இல்லாம இந்த தயிர் சாதம்லாம் வீட்டுல பண்ற அந்த ஒரு டேஸ்ட் வந்து அப்படியே இருக்குன்னே சொல்லலாம். ஒரு ஒரு நாளும் இது வெறும் வெரைட்டி ரைஸ் மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விதமாவே இவங்க ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க.
சாப்பிட்றவங்க எல்லாரும் உங்களை என்ன சொல்றாங்க ஆக்சுவலி?
நல்லா பேசுவாங்க.
நல்லா பேசுவாங்க, அன்பாவும் இருப்பாங்க.
ஒரு ஒருத்தவங்க கொஞ்சம் கோவமா.
நாங்களும் அவங்க கோவமா பேசினாலும் நாங்க அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவோம்.
முழுக்க முழுக்க ஃப்ரீ. அதுவும் இல்லாம நம்ம எவ்வளவு கேட்டாலும் இல்லைங்கிற வார்த்தையே அவங்க வாயில இருந்து வரவே மாட்டேங்குதுங்க.
இந்த குடிசையில் வர மட்டும் சண்டை போடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து தட்டை கழுவ மாட்றாங்க. கேட்க போனால் அவங்களோட சண்டையை போடுறாங்க. அவங்க நல்லதான் செய்கிறாங்க இது வரைக்கும்.
திருக்குறளும் இருக்கு, அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கீதை இருக்கு, அதே நேரத்துல குரான் இருக்கு, பைபிளோட வசனங்கள் இருக்கு. இப்போ எல்லாருமே சமம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காகவே உள்ள வரும்போதே ஒரு ஃபீல் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
பசிக்கு வந்துட்டு ஜாதி மதம் எந்த வேறுபாடுமே இல்லை. பசி வந்து ஏன்னா உணவுக்காக தான் நம்ம எல்லாமே ஓடிட்டு இருக்கோம். ஒரு வேளை சாப்பாடு நம்ம வயிற்று கொடுன்றத என்னென்ன வேலைகளோ எல்லா இடத்துலயும் தவறுகள் நடக்குது இந்த உணவுக்காக தான். சரி, இப்போ நம்ம ரோட் சைட் பீப்புள் நம்ம சாப்பாடு கொடுக்கும்போது நிறைய பேர் எங்களை கேட்பாங்க, நீங்க சோம்பேறியா ஆக்குறீங்க, அவங்க வேலை இல்லாத ரோட்ல உட்காந்துருக்கா, நீங்க சாப்பாடு கொடுத்து இன்னும் அவங்க சோம்பேறியா ஆக்குறீங்க. சரி, நம்மளோட கான்செப்ட் என்ன, அவங்க சோம்பேறியாவே இருக்கட்டும், ஆனா பசியா இருக்குது. பசி என்ற உணர்வு வந்து யாருக்குமே சார் நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம இந்த இடம் வந்து நமக்கு ஃப்ரீயா வந்து சாப்பிட்ட சர்ச்சோட மேனேஜ்மெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. இந்த இடம் நமக்கு இருக்கிற வரைக்கும் ஒரு வேளை இந்த இடம் இல்லைனாலும் வேற இடத்துலயாவது நம்ம எல்லாருக்கும் நம்ம எப்பவுமே சாப்பாடு கொடுத்துட்டே இருக்கும்.
எல்லாமே
மினிமம் எவ்வளோ பேருக்கு சமைப்பீங்க?
ஸ்கூல் பிள்ளைங்களோட சேர்த்து எனக்கு தெரிஞ்சு ஒரு
ம். அதாவது ஒரு வேலைக்கே 250 பேர், அதாவது ஸ்கூல் பசங்களுமே வந்து சாப்பிடுறாங்க.
ஆமா. தெருவுல போறவங்க பட்னியா இருக்காங்க.
யார் வேணா வந்து சாப்பிடுவாங்க. ஆஃபீஸ் வந்து சேர்ந்து ஒருத்தர் வந்து சாப்பிடுறாங்க. ஆயிடுச்சுன்னா சாப்பிடுவாங்க. வாரப்பட்சம் பார்த்தா இங்க சாப்பிடணுமா நினைக்க மாட்டாங்க, சாப்பிட்டு.
இப்ப டெய்லியுமே இங்க வந்து கம்பல்சரியா யார் வேணாலும் வந்து சாப்பிடலாம்.
இங்கே வந்து ஒரு வருஷமாக நாங்கள் சாப்பிடுவோம்.
ஒரு கண்டினியூஸா சாப்பிட்டு
கம்பல்சரி ஒரு வருஷமாக கண்ணு காமிக்குவோம். நாங்கள் இதே வேலை இல்லாமல் டைம் சாப்பிடுவோம். முடிஞ்சு முடியாமல் எல்லாருமே அனைத்து பேரும் சாப்பிட்றாங்க.
அன்லிமிட்டடா நாங்க எவ்வளவு வேணாலும் சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
பணம் கொடுத்தா யாரும் வந்துட்டு வேணாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏதாவது பொருள் கொடுத்தா வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. சாப்பாடு அவங்க வயிறு ரொம்பிச்சுன்னா அது போதும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால நம்ம அன்லிமிட்டெட் சாப்பாடு நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். சாப்பாடு பத்தலை அப்படின்னா மறுபடியும் அந்த மட்டும் வாங்கிடுவாங்க. அவங்களுக்கு உண்மையாவே வயிறு ரொம்பிடுச்சு, மனசு திருப்தியா இருந்தது அப்படின்னா அவங்க சாப்பாடு வேணான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காசை தான் நம்ம அன்லிமிட்டெட் சாப்பாடு கொடுப்போம். ஸோ நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய இந்த குரான் இருக்கு, பைபிள், கீதை, திருக்குறள் எல்லாமே இருக்கு. எல்லா மதங்களுமே வந்து பசியை மத தலைவர்களும் முன்னோர்கள் எல்லாரும் வந்து தானம் தர்மம் கொடுக்கணும். ஸோ அதனால எவ்வளோ ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்குது. எல்லா மதங்களும் வேதங்களும் போதும். ஸோ அதை ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் இது பண்ணிட்டோம்.
ஏன் அப்படின்னா அவங்க நிறைய பேர் நான் பேசும்போது என்கிட்ட சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஒரு 1 1/2 வருஷமா இங்க சாப்பிட்டுட்டு இருக்கேன், 1 வருஷமா வரேன், 6 மாசமா வரேன். அதுவும் கேர்ள்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வயசானவங்க அவங்கெல்லாம் வந்து அவ்வளோ திருப்தியாகவே சாப்பிட்டு போறாங்க. சாப்பாடு எந்த
சாப்பாடு ஒரு ஒருத்தர் பிரியாணி தர்றாங்க, பார்சல் பண்ணுறாங்க. இன்னொருத்தர் வந்து திடீர்னு மத்தியானம் சாப்பாடு ஒயிட் ரைஸ் ரசம் சாம்பார் கொடுக்குறாங்க. இன்னொருத்தர் அரிசியும் பார்சல் பண்ணுறாங்க. மீன் குழம்பு இதை செஞ்சு எடுத்து வந்து கொடுக்க சொல்கிறாங்க.
எப்படி இந்த மாதிரி தோணுச்சு? ஆக்சுவலி வந்து கொரோனா டைம்ல வந்து எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த டைம்.
அதுதான் கொரோனா டைம்ல எல்லாருக்குமே சாப்பாடு கஷ்டப்பட்டாங்க, வேலை வாய்ப்பு இல்லை. ஸோ வீட்டில் இருக்கும்போது ஓரளவுக்கு நம்ம இருக்கிற சேவிங்ஸ் வச்சு நம்ம சாப்பிடுறோம். சாலையோர மக்கள்லாம் என்ன பண்றது தெரியல. எல்லா மற்ற அமைப்புகள் மற்ற டோனர்கள்லாம் கொடுக்குற மாதிரி தான் நாங்களும் அது ஒரு சாதாரணமாக தான் ஆரம்பித்தோம். ஸோ அப்போ வந்து அந்த உணவுடைய தேவை, அதோடைய அவசியம் என்னன்றது நாங்கள் அந்த நேரத்தில் புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு இடத்துல போய் சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்னா எங்களுக்கு இருக்கிற ஒரு 500 மீட்ரு 200 மீட்ரு லாங்கில் இருக்கிற மக்கள் வந்து எங்கள் வண்டியை பார்த்தோன்னா அங்கே வந்து ஓடி வருவாங்க. ஸோ அந்த ஓடி வரும்போது அந்த உணவுடைய தேவை என்னன்றதை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சோம். ஸோ அதனால தான் நம்ம இதை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சோம். சாப்பாடு நம்ம கண்டினியூவாக நம்ம கொடுக்கணும். ஏன் சாப்பாடு போடுறோம், அவங்களுக்கு திருப்தியாக கொடுத்துடணும், அந்த எந்த குறையும் இருக்கக்கூடாது.
இது பண்ண
ரெண்டாவது நம்ம கிட்ட சின்ன பசங்க, ஸ்கூல் பசங்களாம் சாப்பிட்றாங்க. ஸோ அதனால ஃபுட்டில் வந்து குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணுறது இல்லை. ரொம்ப குவாலிட்டியாக நல்ல டேஸ்டியாக. நான் ஸ்கூல் பசங்க சாப்பிடுது, நான் ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூ ஆனாலும் பெரிய குழந்தைங்களுக்கு பாதிப்பாகும். அதனால ரொம்ப பார்த்து பார்த்து நம்ம பண்றோம்.
வேற ஏதாவது இந்த இதுல ஸ்ட்ரகிள்ஸ் ஏதாவது சந்திச்சிருக்கீங்களா சார்?
பகல் எதுவுமே இல்லை, இது வந்து ஒரு கடவுள் சேவையா நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம இது நடத்தினாலும் கடவுள் வந்து இதை நமக்கு ஹெல்ப் பண்ணி போயிட்டு இருக்காரு. ஸோ அதனால இது நல்லபடியாக போயிட்டு இருக்கு. இது நம்ம வர யாரையும் விசாரிக்க மாட்டோம். இது வந்து விசாரணையற்ற உணவு. ஸோ ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு வந்து கார்ல இறங்குறாரு, கார்ல இறங்கி வந்து சாப்பிட்டாலும் அவர் நம்ம சாப்பாடு கொடுப்போம். ஸோ அவர் பணக்காரா இருக்காரு, நல்லா டிப்டாப்பா பேண்ட் ஷர்ட் போட்டிருக்காரு, கையில நல்ல செல்போன் வச்சிருக்காரு, அவர் வந்து சாப்பிட்றாரு, அவர் எந்த விசாரணையும் நம்ம பண்ண மாட்டோம். சில பேர் குடிச்சிட்டு வருவாங்க, ரோட்ல இருக்க சில பேர் குடிச்சு அவங்களே நம்ம சாப்பாடு அவங்க கொடுத்து தான் அனுப்புவோம். முன்னாடி வந்து குடிச்சிட்டு வரவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடாதுன்னா நம்ம நினைச்சோம். ஸோ அதுக்கப்புறம் சாப்பாடுக்குன்னு வரும்போது நம்ம யாருமே அதான் நம்ம முன்னாடி சொன்ன விசாரணையற்ற உணவு, யாரையும் நம்ம எப்படி விசாரிக்கணும்.
எங்க சேனல் மூலமா வேற யாராவது உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா பண்ணலாமா சார்? இப்ப அவங்களோட
கண்டிப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி காலையில பிரேக்ஃபாஸ்ட்டும் மத்தியானம் லஞ்சும் கொடுத்துட்ருக்கோம். ஒரு நாளைக்கு 2 வேளையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் நம்ம கிட்ட சாப்பிட்டுருக்காங்க. ஸ்கூல் பசங்க, வயசான தாத்தா பாட்டி, ரோட் சைட் பீப்புள், ஆதரவற்ற மக்கள் எல்லாருமே சாப்பிட்டுருக்காங்க. ஸோ காலையில் ஒரு 150 பேர், மத்தியானம் ஒரு 150 பேர் சாப்பிட்றாங்க. ஸோ வடை, ஸ்வீட்டு, சாம்பார், சட்னி, இட்லி, பொங்கல், தோசை அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். மத்தியானம் சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, சாம்பார், காரக்குழம்பு, ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு குழம்பு, கூட்டு, ரசம், கூட்டு, பொரியல், ஸ்வீட்டு. ஸ்வீட்டு கம்பல்சரி ஏதாவது ஸ்பான்சர் பண்ண நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ டோனருடைய பப்ளிக்கோடைய பிறந்த நாள், நினைவு நாட்கள், இல்லை அவங்களோட அன்பானவர்களுடைய கல்யாண நாட்கள், அந்த மாதிரி நேரங்களில் அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா அவங்க கையாலே நாங்கள் சாப்பாடு போட்டு ஏற்பாடு பண்ணிடுவோம். ஸோ எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் வந்து 9941642120. ஸோ அந்த நம்பருக்கு எங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் உங்களோட டேட்டை வந்து நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அந்த நாள் நாங்கள் குறித்து வச்சுட்டு உங்களுக்கான ஏற்பாடுகள் நாங்கள் பண்ணுவோம். உங்கள் கையாலே நீங்கள் வந்து சாப்பாடு போடணும்.
இந்த மாதிரி நீங்களும் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனா உங்களால முடியல அப்படின்னா கூட இவங்களோட அறக்கட்டளைய நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட பிறந்த நாளா இருக்கலாம், இல்ல உங்க அப்பா அம்மாவோட பிறந்த நாளா இருக்கலாம், இல்ல நினைவு நாளா இருக்கலாம். அவங்களுக்கு செய்ய முடியாத சில விஷயங்களை வந்து நீங்க வந்து இவங்களோட கான்டாக்ட் பண்ணி நீங்க கேட்டீங்கன்னா அவங்க ஃபுல் டீட்டெயில் சொல்றாங்க. அவ்வளோ பொலைட்டா இருக்கு. சாப்பாடுமே நம்ம கொடுத்த காசை வந்து அவங்க கரெக்டா சாப்பாடு போட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க யோசிக்கவே தேவையில்ல. அவ்வளோ பேருக்கு அவ்வளோ அழகான சாப்பாடு சூப்பராகவே செஞ்சு கொடுக்குறாங்க. கான்டாக்ட் பண்ணுங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் கீழே கொடுக்குறேன். உண்மையிலே அன்பின் பாதை அறக்கட்டளையோட அன்னச்சத்திரம்னு சொல்றாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான அன்னம் கொடுத்ததுக்கு நன்றி தான் நான் தெரிவிக்கணும். அவ்வளோ சூப்பரா இருக்கு.